Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் 21ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மகிழன் விழி திறக்கையில் சுமித்ரா தேவி கண்ணீருடன் நின்றிருந்தார். கண்கள் இரண்டும் தீக்கங்குகளாய் கனன்றது. என்னாச்சு? நான் எங்க இருக்க? நாகலட்சுமி எங்க என்று தன் கையில் இருந்த வெண் பிளான்ட்டை பார்த்தபடி விழிகள் சுருக்கி கேட்க, தம்பி என்று சுமித்ரா கேவியபடி கண்ணீர் சிந்திட, ஏன் அலறீங்க? நாகலட்சுமி எங்கேன்னு கேட்டேன் என்றவன் கீழிறங்கப் போக தலை விண் என்று வலித்தது. மீண்டும் அப்படியே சரிந்து படுத்து விட்டான். என்னாச்சு சுமித்ரா? கண் விழிச்சிட்டாரா? எதுவும் கேட்டாரா என விஸ்வநாதன் கேட்க, நாகலட்சுமியை மட்டும் கேட்டார், பிரகாவை பத்தி எதுவும் பேசல என சொல்ல, அடிபட்டதில் எல்லாம் மறந்து போயிருச்சா என நக்கல் தொனியில் வினவினாள் தருணி. நீ கொஞ்சம் வாய மூடுறியா என அதட்டிய சுமித்ரா மகிழனின் சிகையை வருடி கொடுத்தார். நெற்றியை சுருக்கியவன் விழிகளை திறக்கவே இல்லை. மீண்டும் அவன் விழி திறக்கையில் மாலை வந்துவிட்டிருந்தது. அருகில் ஒருவரும் இல்லாமல் போகவே தான் இருக்கும் அறையை சுற்றி பார்த்தவன் பிரகல்யா என்று சத்தமிட பதறி ஓடி வந்தார் சுமித்ரா. தம்பி என்று அவன் அருகில் செல்ல முற்பட, பிரகாவை வர சொல்லுங்க என்றான். பாப்பா இங்க இல்ல தம்பி, அது வந்து என மென்று விழுங்கினார் சொற்களை. இங்க இல்லைன்னா என்ன அர்த்தம்? நாகலட்சுமி என்று சத்தமிட, நாகுவை பக்கத்து ரூமில் வச்சிருக்காங்கப்பா, கொஞ்சம் அடிபட்டுடுச்சு என்றவர், பிரகா எங்க போனேன்னே தெரியல என்றதும் வெண் பிளான்ட்டை பீத்து எரிந்து விட்டு எழுந்து நின்றான். ரத்தம் வந்த இடத்தில் பஞ்சை வைத்து அமிழ்த்தியபடி, வேற என்ன நடந்தது என்று கேட்க, சண்முகவேல் ராஜா கோமாவில் இருக்கார் என்றார் தகவலாக. அந்த நாய் சாகலையா என்றவன் விறுவிறுவென வெளியே சென்று விட்டான். அவன் நேரே சென்றதென்னவோ அரண்மனைக்குத்தான். ரணியன் நடுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்க கோபமாய் உள் நுழைந்தான் மகிழன். எங்கடா பிரகா என்று முறைப்புடன் கேட்க, அவளைத்தான் நானும் தேடுறேன் எனும்போதே மகிழன் அருகில் ரணியனின் ஆட்கள் அரிவாளுடன் வந்து அவனை சுற்றி வளைத்து நின்றனர். மகிழன் ரத்தமாய் சிவந்த விழியுடன் நின்றிருக்க எதிரில் மிதப்பாய் அமர்ந்திருந்தான் ரணியன். மகிழ்வேல் ராஜா உதடு பிதுக்கி பெயரை உச்சரித்த ரணியனின் பார்வையில் ஒரு ஏளனம் தெரிந்தது. பேரில் மட்டும்தான் நீ ராஜா, ஆனா நெஜத்தில் என்றவன் தன் ஆள்காட்டி விரலை கொண்டு தன் நெஞ்சில் குத்தி காட்டினான். இங்கு நான் தான் ராஜாவென. மரகத நாயகி சத்தம் கேட்டு ஓடி வந்தார்.
எங்க அண்ணனை சாகர நிலைமையில விட்டுட்டு இங்க எதுக்குடா வந்த என்று அவனை நெருங்க போக ரணியன் பார்த்த பார்வையில் அப்படியே நின்று விட்டான். மகிழனின் பார்வையில் சிறிதும் மாற்றமில்லை. திமிராகவே பார்த்திருந்தவனின் தாடையை இறுக்கி, என்னடா நாயே திமிரா பாக்குற, ஆள் இல்லைன்னா என்ன வேணும்னாலும் செய்வியா? இப்ப பாத்தியா நீ எங்க நிக்கிறேன்னு என நக்கலாய் சிரித்து விட்டு உனக்கு ஒரு சான்ஸ் தரலாம்னு நினைக்கிறேன் என்றான். எதுக்கு? ராஜா ஆகத்தான் என்று கூறிட மரகத நாயகி பதறினார். என்ன மருமகனே அவன போய் என முகம் சுளித்து பதற, இருங்கத்த நான் இன்னும் பேசி முடிக்கல என்ற ரணியன் மகிழனிடம் பார்வையை பதித்தான். உனக்கு பதவி வேணும், எனக்கு என்றவன் சில நிமிடங்கள் கழித்து பிரகல்யவதனி வேணும் என்றான் நிதானமாக. மகிழன் சினத்துடன் அவனை தாக்க முற்பட எங்கிருந்தோ வந்த சிறுக்கல் ரணியனின் நெற்றியை பதம் பார்த்தது. ஸ்வீகா நின்றிருந்தாள் கோபத்துடன். மாமா நீங்க விலகி வாங்க என ஸ்வீகா சொல்ல ரணியனோ ஒற்றை புருவம் உயர்த்தி, என்ன அத்த உங்க பொண்ணு அவனுக்கு சப்போர்ட் போல என்றான் எல்லலாக. ஏய் யார் நீ, ஏன் அம்மாவை அத்தை சொத்தேன்ட்டு இருக்க என்று எரிச்சல் பட்டவள் மகிழனிடம், உடம்பு பரவாயில்லையா மாமா என்று கேட்டுக்கொண்டாள். ம் என அவளுக்கு பதிலுரைத்தவன் ரணியனிடம் திரும்பி, வதனி எங்கடா என்று கோபத்தில் கர்ஜிக்க அவனை நக்கலாக பார்த்த ரணியன், முடிஞ்சா கண்டுபிடி என்றான். ஸ்வீகாவை தன் பக்கம் இழுத்து கொண்ட மரகதநாயகி, மருமகனே இவன் கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, இவனை கொன்னுடுங்க முதல்ல என்றார் ஆத்திரமாக. மகிழனோ, உங்களை நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு மரகத நாயகி. நீங்க ஒரு டம்மி பீஸ்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளவு டம்மியா இருப்பீங்கன்னு நினைக்கல என்றவன், என்னை கொல்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. அப்படியே கொல்ல நினைச்சிருந்தா உங்க அண்ணன் தோ இவன் எல்லாரும் இந்நேரம் எரிச்சு சாம்பலாகி இருப்பாங்களே, ஆனா செய்ய மாட்டாங்க என்றான் ஸ்திரணமான குரலில். அதனால தானடா இவ்வளவு ஆட்டம் போடுற என்று ரணியன் கடுப்பாய் மொழிந்தவன், பிரகல்யா எனக்கு வேணும் என்றான். அடுத்தவன் பொண்டாட்டிய கேட்கறது தான் உங்க ராஜவம்ச பழக்கமா மிஸ்டர் ரணியன்? குரல் வந்த திசையை மகிழ்வாய் பார்த்தான் மகிழன். பிரகல்யவதனி வந்தாள். அழுத்தமாய் ஒரு பார்வை, மூக்கு நுனி விடைத்திருக்க மகிழனிடம் சென்றவள், ராஜான்ற பட்டம் வேணுமா இல்ல இந்த பிரகா வேணுமா என்றாள் அவன் விழிகளில் தன் பார்வையை பதித்தபடி. பிரகா வேணும் என்றான் அழுத்தமான குரலில். அப்போ இந்த பதவி அரண்மனை என்று வரிசையாக கேட்க வேண்டாம் என்றான் ஒற்றை சொல்லில். தன் மிஸ்டர் ரணியன்.
இதுக்கப்புறம் எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்றவள், நம்ம கிளம்பலாம் என்றாள் மகிழனிடம். போகலாம் என்று அவளோடு நடந்தான். ரணியன் வியப்பாய் பார்த்து நின்றான் அவர்களை. அங்கே எதுவும் புரியாமல் நின்றது மரகத நாயகிதான். உன் அப்பாவை கொலை பண்ண முயற்சி பண்ணி இருக்காங்க, ஆனா நீ அவங்கள சும்மா விட்டுட்ட என ரணியனிடம் மரகத நாயகி பாய, எங்க டீலிங்கே அதான் என்று கூறியவன், சீக்கிரம் உங்க பொண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ண வேண்டிய ஏற்பாடை செய்யுங்க என்று கூறிவிட்டு போய்விட்டான். அதெப்படி அவங்கள விட முடியும் என்று கத்த அது காற்றோடு போனது. பிரகல்யாவை அமைதியாக பார்த்திருந்தான் மகிழன். சுமித்ரா தங்கியிருந்த பழைய வீட்டிற்குத்தான் வந்திருந்தனர் அனைவரும். சுமித்ரா தேவி குடும்பம், தருணி அவள் குடும்பம் என மொத்தமாக அங்கே குழுமி இருந்தனர். இப்பவாவது சொல்லுவியா பிரகா என்று கேட்க, சொல்றேன் அன்று தனது வாழ்வின் கசந்த நினைவுகளோடு அவனோடு பகிரத் துவங்கினாள். எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அஃப்கோர்ஸ் எல்லோருக்கும் பிடிக்கும் தான். ஆனா இது வேற. ரெண்டு பேரும் எப்போதும் சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சண்டையே அவங்க போட்டுக்கிட்டதில்லைன்னு நினைக்கிறேன். பெரியம்மா இப்போ சிடு சிடுன்னு விழறாங்களே, அது போல என் சின்ன வயசுல நடந்துகிட்டதே இல்லை. என்னை தூக்கி இடுப்புல வச்சா இறக்கியே விட மாட்டாங்களா? அவ்வளவு பிடிக்குமா என்ன? அதை விட அம்மானா அவங்களுக்கு உயிர் என்றாள் வதனி புன்னகையுடன். அப்புறம் ஏன் இப்படி திட்டிட்டு இருக்காங்க என்றதும், அதான் சொன்னேனே அவங்களுக்கு அம்மானா உயிர்னு என்றார். புரியலடா என்று கேட்டவனிடம், அம்மா பெரியம்மாவோட சொந்த தங்கை, அவங்க கூடவே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அப்பாவுக்கு அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். ஒரு நாள் கூட பிரிஞ்சதே இல்லையா, ரெண்டு பேரும் அவ்வளவு க்ளோஸ் என்று சிலாகித்தவர், அம்மா என்னாலதான் இறந்து போயிட்டாங்கன்னு பெரியம்மாவுக்கு ரொம்ப வருத்தம் என்றாள் வேதனையுடன். பெரியம்மாவுக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான், பொம்பளை பிள்ளை கிடையாது. ஆனா யார் கேட்டாலும் என்ன அவங்க பொண்ணுன்னு சொல்ற அளவுக்கு பிடிக்கும் என்ன. 7 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் அப்பாவும் அம்மாவும் என்ன அழைச்சிட்டு நம்ம போனமே அந்த வீட்டுக்கு வந்தாங்க. ஏன் பிடிவாதத்துல தான் வந்தாங்க. அங்க அடிக்கடி போக மாட்டோம். ஆனா அன்றைக்கு ஏன் பிடிவாதத்துல தான் அங்க போனோம். அங்கதான் அந்த அரக்கன் வந்தான் எனும் போதே ஆத்திரத்தில் விழிகள் சிவந்தது அவளுக்கு. அரசம்பட்டு கிராமம். நாடு விடுதலையாகி எத்தனையோ வருடங்கள் கடந்திருந்தாலும் அந்த ஊர் பழமை மாறாமல் திகழ்ந்தது. அரசாங்கம், மக்களாட்சி என்று எத்தனையோ மாற்றங்கள் உண்டாகி இருந்தாலும் இன்னும் மன்னராட்சி முறையை கைவிடாமல் இருந்தது அவ்வூர்தான். பெரிதாக இது வெளியே தெரியாவிட்டாலும் மக்கள் அனைவரும் அந்த ராஜ குடும்பத்திற்கு உரித்தான மரியாதையை தந்து கொண்டு தான் இருந்தனர். அமரவேந்தன் அருணா தம்பதியின் செல்ல மகள் பிரகல்யவதனி.
7 வயதையே நிரம்பிய சிட்டுக்குருவி 3ஆம் வகுப்பில் காலடி எடுத்து வைத்திருந்தாள். அப்பா பிளீஸ்பா, நம்ம தோட்டத்துக்கு போலாம்பா, அங்க நிறைய கிளி வந்திருக்காம், நான் பார்க்கணும்பா, கிளி பேசுமா, எங்க புக்ல இருக்கு, பிளீஸ் பிளீஸ்பா. கிளி போல மிளற்றும் மகளின் வேண்டுகோளை மறுக்க முடியவில்லை பெற்றவர்களுக்கு. சரி தங்கம் போகலாம், நீ கெஞ்சாத சரியா என அருணா சொல்லவும் மூவரும் தோட்டத்திற்கு கிளம்பிவிட்டனர். மழை வராப்ல இருக்கு, எதுக்கு தோட்டத்துக்கு என பிரகாவின் பெரியம்மா அனுப்ப மறுக்க, பெரியம்மா நான் போகணும் என்று அடம்பிடித்து அழ துவங்கிவிட்டாள் பிரகல்யா. அருணா, அவ சின்ன பிள்ளை, நீதான் எடுத்து சொல்லணும், வீட்டுல இருங்க என தங்கையிடம் முறையிட துவங்க அருணாவோ போயிட்டு காலையில வந்துருவோங்க்கா என்று தமக்கையை சமாதானம் செய்துவிட்டு கிளம்பினார். என்னவோ அன்று அவர்கள் தோட்டத்துக்கு செல்வது உவப்பானதாக இல்லை அவருக்கு. பிரகிமா ரொம்ப தூரம் போகக்கூடாது, அங்க மாமரத்துலதான் கிளி இருக்கும், பார்த்துட்டு வந்துடணும். அம்மா இதோ இங்க பூ பறிச்சுட்டு இருப்ப என்று அருணா அவளை மாமரத்தடியில் அமர வைத்து விட்டு மல்லிகையை எடுக்கலானார். அமரன் மனைவியையும் மகளையும் பார்த்தபடி அமர்ந்திருந்தார். கிளிகள் வரவும் பிரகல்யாவிற்கு சந்தோஷம் தாளவில்லை. அது பறக்க பறக்க தானும் மரத்தை சுற்றி வந்தவள் தானும் அதோடு சேர்ந்து சத்தமிட்டாள். கிளிகள் சற்று தூரம் பறந்துவிட பிரகல்யாவும் அதை தேடிக்கொண்டு ஓட அருணா கவனித்தவர் மகளின் பின்னால் சென்றார். பிரகி ஓடாத, முள் குத்திடும் பிரகிமா என்று சத்தமாக அழைக்க, மா கிளி பறக்குது, எனக்கு அது வேணும், பிடிச்சு தாங்க என்று கேட்டுக்கொண்டே அண்ணாந்து பார்த்த வண்ணம் ஓடினாள். விழுந்துடுவமா எனும் போதே சுழற்றி கொண்டு விழுந்து உருண்டாள் பிரகா. என்னடா பொண்ணே என்று சலித்த அருணா, மாமா வாங்க பிரகி விழுந்துட்டா என்று மகளை தூக்க ஓட அதற்கு முன்பே ஒரு வலிய கரம் பிரகாவை தூக்கி இருந்தது.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.